அண்ணாமலைனா இன்னைக்கு கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க. அண்ணாமலை வடை சாப்பிட்டானா, இப்படி சாப்பிட்டானா, லைட்டு போட்டிருக்கானா. rahul gandhi அவர்கள் செஞ்சது கிளியர் டிராபிக் வயலேஷன். அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பயன் பின்பற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம், அங்க போய் வரணும்.
Taste Daily. Taste the Daily.
இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர், ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு rahul gandhi அவர்கள் இப்ப ஏறி குதிச்சு போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது, இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது?
rahul gandhi வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பாஜக பெரிய பயம் வந்து விட்டதா ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ஸ்டாலினுக்கு தான் பயம் வந்திருக்கணும், எங்களுக்கு பயம் வரல. அவருக்கு பயம் வந்து நமக்கு எதுக்கு பயம் வரணும்? இன்னைக்கு பாருங்க, மு க ஸ்டாலின் அவரு மேல நம்பிக்கை இல்லாம rahul gandhi கூட்டிட்டு வர்றாரு. அப்படிதான் நான் பாக்குறேன்.
rahul gandhi இங்க வந்தப்போ அந்த சாலை தடுப்புல ஜம்ப் பண்ணி போய் ஸ்வீட் வாங்கினாரு. ஒரு சாலை விதிகளை பின்பற்றாம அவர் போய்
அது கிளியர் டிராபிக் வயலேஷன் அண்ணா, it's clear traffic violation. அண்ணாமலைனா இன்னைக்கு கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க. அண்ணாமலை வடை சாப்பிட்டானா, இப்படி சாப்பிட்டானா, லைட்டு போட்டிருக்கானா. rahul gandhi அவர்கள் செஞ்சது கிளியர் டிராபிக் வயலேஷன். அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பயன் பின்பற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம், அங்க போய் வரணும். இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர், ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு rahul gandhi அவர்கள் இப்ப ஏறி குதிச்சு போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது, இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது? ஒரு பக்கம் இளைஞர்களை வீலிங் பண்ணாதீங்க, ஹெல்மெட் போடுங்க, ரேஷா ஓட்டாதீங்க, நெக்லிஜென்டா ஓட்டாதீங்கன்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் கிளியரா ஒரு டிராபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடிச்சு போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இதே அண்ணாமலைக்கு ஒரு நியாயம், ராகுல் காந்திக்கு ஒரு நியாயமா கோயம்புத்தூர் மாநகரத்துல இது மக்கள் கேட்கறாங்க. அதனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும். பனிஷ்மெண்ட், ஃபைனு அந்த மாதிரி தாங்க. பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலைநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும்.
rahul gandhi வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பாஜக பெரிய பயம் வந்து விட்டதா ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ஸ்டாலினுக்கு தான் பயம் வந்திருக்கணும், எங்களுக்கு பயம் வரல. அவருக்கு பயம் வந்து நமக்கு எதுக்கு பயம் வரணும்? இதே rahul gandhi அவர்கள் வயநாட்டுக்கு போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து நிற்கிறாங்க, அங்கே பிஜேபி நிற்குது. இதே rahul gandhi அவங்க பார்டரை தாண்டி இந்த பக்கம் வந்தா கம்யூனிஸ்ட் கட்சியை நண்பருங்கிறாங்க. இதுதான் இந்தி கூட்டணியினுடைய நிலை. இன்னைக்கு பாருங்க, மு க ஸ்டாலின் அவரு மேல நம்பிக்கை இல்லாம rahul gandhi கூட்டிட்டு வர்றாரு. அப்படிதான் நான் பாக்குறேன். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவரு மேல நம்பிக்கை இல்லை. சரி, கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம், நாங்க அண்ணாமலையை தோற்கடிக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும், நாங்களே நிற்கிறோம். திமுக வந்துச்சு. நின்ன பிறகு திமுகவுக்கு தெரியும் அவர்களாலே தோற்க முடியும், தோற்கடிக்க முடியாதுன்னு. rahul gandhi அவங்கள கூப்பிட்டு பார்த்தாங்கன்னா நீங்க வாங்க, நாமெல்லாம் சேர்ந்து தோற்கடிக்கலாமா? ஆனால் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மக்களுடைய அன்பு மோடியின் மீது இருக்கிறது. அறுபது சதவீத வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும்.
கருத்து கணிப்பு
எங்கண்ணா?
நேத்து சில கருத்து கணிப்பெல்லாம் வந்திருக்கு.
இப்போ ஐபிடிஎஸ் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அப்போ அதுல வந்து முப்பத்தி ரெண்டு இடங்கள் திமுகவுக்கு, ஐந்து இடங்கள் பாஜக, அதாவது நீங்க உட்பட ஐந்து இடங்கள் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா ஐபிடிஎஸ் சர்வேவை பொறுத்த வரைக்கும் நானும் நேற்று அந்த கலாட்டானதுக்கு அப்புறம் பிரஸ் எல்லாம் நீங்க எல்லாம் போட்டதான் பார்த்தேன். லயோலா முன்னாள் முன்னாள் கல்லூரி மாணவர்கள் அவங்கெல்லாம் நிறைய பண்றாங்க. இன்னைக்கு ஐபிடிஎஸ் சர்வேவை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், தமிழ்நாட்டுல அஞ்சு இடத்துல ஜெயிக்கும் போட்டிருக்காங்க. நான் உறுதியாக சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கு, அதாவது பத்து பத்தை தாண்டி ஒரு ஒரு நாளும் எழுச்சி வந்து கொண்டே இருக்கிறது. முப்பத்தொன்பதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நான் கட்சிக்கு கூட்டணிக்கெல்லாம் இருபத்தஞ்சு அப்படிங்கிற டார்கெட் நாங்க வச்சிருக்கோம். இருபத்தஞ்சை நம்ம தாண்டி இருபத்தஞ்சை நோக்கி நம்ம வந்துட்டோம். அதனால இன்னைக்கு கோயம்புத்தூர் எப்படி நம்பிக்கையாக அந்த கருத்து கணிப்பு சொல்றாங்களோ, தமிழ்நாடு முழுவதும் அதே நம்பிக்கை ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் போது வரும். ஏன்னா சில இடத்துல க்ளோஸ் ஃபைட்டு, சில இடத்துல த்ரீ வே ஃபைட் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா நிச்சயமாக சாதகமாக வரும்.
Taste Daily. Taste the Daily.